வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் நாளை நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாநிலம் முழுவதும் 68,000 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தலையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் தில்லி அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாநிலத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறவுள்ளது. விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நாளை நடைபெறுகிறது. மாநிலம் முழுவதும் 60,000 துணை ராணுவப் படையினர் உட்பட 2 லட்சம் பேர் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். தேர்தல் பணியில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபடவுள்ளனர். வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செல்லும் பணி இன்று நடைபெறவுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ, தமிழகத்தில் 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இவற்றில் 8,050 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். 44,800 வாக்குச்சாவடிகளில் வெப் கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மாநிலம் முழுவதும் தேர்தலையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார்.
லா அண்ட் ஆர்டர் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்கிறது. நாங்கள் கடந்த எலெக்ஷன்ஸ்லையும் பார்த்துருக்குறோம். லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் அவ்வளோ ஒன்றும் பெரிய அளவில் நமக்கு வரதில்லை. இருந்தாலும் நம்ம கிரிட்டிக்கல், வல்னரபிள் அந்த மாதிரி போலிங் ஸ்டேஷனுக்கு ஈதர் ஏதாவது ஒரு CAPF, Central Armed Police Forces, இல்லைனாக்கா ஒரு வெப்காஸ்டிங் கேமரா, இல்லைனா ஒரு கண்டினியூஸ் வீடியோ கேமரா, இல்லைனாக்கா ஒரு இண்டிபெண்டன்ட் மைக்ரோ அப்சர்வர், அவங்க எல்லாம் ஒன்லி அப்சர்வருக்கு தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். அது தவிர நமக்கு ஒரு 1950 நம்பர் இருக்குது. நம்ம எந்த மாவட்டத்துலேருந்து அது ஃபோன் பண்ணால் அந்த மாவட்டத்தில் இருக்கிற DO ஆஃபீஸ்க்கு, RO ஆஃபீஸ்க்கு அது போய் சேரும். 1950 அந்த நம்பர்லேயும் நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். அதுக்கும் நாங்கள் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
சென்னையில் மூன்று மக்களவைத் தொகுதியில் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் விரிவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான திரு ஜெ. ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பதற்றமான 708 வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சவுத், சென்ட்ரல் அண்ட் நார்த் அப்படின்னு மூன்று பாராளுமன்ற கான்ஸ்டிடுவன்சிஸ் இருக்கு. அதுக்கு தேவையான 3726 வாக்குச்சாவடிகள், 11,843 பேலட் யூனிட். ஏனென்றால் சிலதுல மூன்று, சிலதுல ரெண்டு நம்ம அனுப்பியிருக்கோம். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் யூனிட் 4469, 4842 ரேண்டமைஸ் பண்ணி அனுப்பியாச்சு. வல்னரபிள் ஸ்டேஷன் 685 அதை அரைவ் பண்ணியிருக்காங்க. கிரிட்டிக்கல் 23, 708 இடங்கள். இதற்கு அனைத்துக்கும் நம்ம காவல்துறை கூடுதல் பாதுகாப்பும் கொடுத்திருக்காங்க.
கோவை மாவட்டத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பட்டி தெரிவித்துள்ளார். வாக்குச்சாவடிகளில் உரிய வசதிகள் மேற்கொள்ளப்படும் என்று செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார்.
நம்ம டிஸ்ட்ரிக்ஸில் total 3096 polling stations are there. இது வந்து நமக்கு மூணு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிஸில் வருது: பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அண்ட் நீலகிரிஸ். எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்க்கும் basic minimum facility civil works வந்து ஏற்கனவே முடிச்சிருக்கோம். Further facilities like shade arrangement, எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸும் நம்ம ஷாமியானா போட போகிறோம். அவங்களுக்கு வந்து toilet availability, drinking water availability வந்து நம்ம என்ஷூர் பண்ண போகிறோம். அடிஷ்னலாக இந்த முறை வந்து நம்ம கிளஸ்டர் பூத்ஸ்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மோர் தேன் ஃபைவ் பூத்ஸ் இருக்கிற இடத்துல ஃபர்தர் ஃபெசிலிட்டிஸாக இப்போது சம்மர் அதிகமாக இருக்கிறதுனால we are planning to arrange butter milk and water facility for the convenience of the voters.
Perambalur தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் வாக்குச்சாவடிகளில் தேவையான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான திருமதி கற்பகம் கூறியுள்ளார். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 1665 போலிங் ஸ்டேஷன்களிலும் மினிமம் அஷூர்டு ஃபெசிலிட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, ரேம்ப், அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 56 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டு, அங்கே எந்த விதமான அசம்பாவிதங்களும் தவிர்க்கப்படக்கூடிய வகையில் மைக்ரோ அப்சர்வர், வீடியோகிராஃபி, வெப்காஸ்டிங் எல்லாம் செய்து போதுமான அளவுக்கு சிஏபிஎஃப் செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். போலிங் பர்சனல்ஸ் வந்து 8290 பேர் வந்து அவங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்து அவங்க வந்து ஈடுபடுத்தப்படுகிறார்கள்.
கன்னியாகுமரியில் மக்களவைத் தேர்தல் மற்றும் விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கு 1298 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தலையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் விரிவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலுடன் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் நாளை தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு 1298 வாக்குச்சாவடிகள் தயார்படுத்தப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு பணியில் 8000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். பல்வேறு இடங்களில் வாக்குச்சாவடிகளின் முன்பகுதியில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 199 பதற்றமான வாக்குச்சாவடிகளிலும் தலா இரண்டு வெப் கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர மீதமுள்ள வாக்குச்சாவடிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தேர்தல் பாதுகாப்பு பணியில் சுமார் 3500 போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியிலும் தேர்தல் ஏற்பாடுகள் விரிவாக மேற்கொள்ளப்படுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் 1624 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவு பணியில் 8116 அலுவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த தொகுதியில் 286 வாக்குப்பதிவு மையங்கள் பதட்டமான வாக்குப்பதிவு மையங்களாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பதட்டமான வாக்குப்பதிவு மையங்களில் கூடுதலாக பணிகளை மேற்கொள்வதற்காக நுண் பார்வையாளர்களாக மத்திய அரசு ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த தொகுதியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எல். பாலாஜி சரவணன் தலைமையில் 3500 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வாக்குப்பதிவு சதவீதத்தை உயர்த்துவ வகையிலும் சிறப்பாக வாக்குப்பதிவு நடத்துவதற்கும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். தூத்துக்குடி செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களவைத் தேர்தலையொட்டி வாக்காளர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க போக்குவரத்துத்துறை இன்று சிறப்பு பேருந்துகளை இயக்குகிறது. சென்னையிலிருந்து நேற்று முதல் 4 நாட்களுக்கு 10,150 பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்துத்துறை தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கம், தாம்பரம், கோயம்பேடு, மாதவரம் ஆகிய இடங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், வட தமிழகத்தின் சில இடங்களில் இன்றும் நாளையும் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறினார்.
தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 27 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
இருவரிச் செய்திகள். ஈரான் மீது புதிய தடைகளை விதிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 66ஆக அதிகரித்துள்ளது. பாகிஸ்தானின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக நேற்று ஒரே நாளில் 14 பேர் உயிரிழந்தனர். சாலமன் தீவுகளில் நேற்று பொதுத் தேர்தல் நடைபெற்ற நிலையில் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறுகிறது. ஜப்பானின் நாகசாகி நகரில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.2ஆக பதிவானது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் அவசியம் என்று இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மதுபோதையில் விபத்தில் சிக்குபவர்களின் ரத்தத்தில் உள்ள மதுவின் அளவை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என மருத்துவமனைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்புமாறு மாநில அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தமிழகத்தில் 25 ரயில் வழித்தடங்களில் விபத்துகளை தடுக்கும் தானியங்கி கவாஜ் தொழில்நுட்ப நடைமுறை அமலுக்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட அரிய வகை ஆமைகளை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு வரும் 21ஆம் தேதி சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள நான்கு இறைச்சிக் கூடங்கள் மூடப்படும் என்று கூறியுள்ள மாநகராட்சி நிர்வாகம், ஜெயின் கோவில்களிலிருந்து 100 மீட்டர் சுற்றளவில் உள்ள இறைச்சிக் கடைகள் மூடப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. IPL cricket போட்டியில் தில்லி அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. அகமதாபாத்தில் நேற்றிரவு நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 89 ரன் எடுத்தது. 90 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி 8.5 ஓவரில் 4 விக்கெட் இழப்புக்கு 92 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மொஹாலியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப், மும்பை அணிகள் விளையாட உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் நாளை நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாநிலம் முழுவதும் 68,000 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தலையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் தில்லி அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.